Hello everyone, welcome back to our channel Expecting Mom. இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ரெக்னென்சியை Confirm பண்ண தேவையான hcg ஹார்மோனை பற்றி பார்க்கலாம். இதை தான் ஹியூமன் கொரியோனிக் கோனடோட்ராஃபின்னு சொல்கிறோம். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற எல்லாருமே இந்த hcg ஹார்மோனை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு நல்ல கரு நல்ல முறையில் எண்டோமேட்ரியத்தில் இம்ப்ளன்டேஷன் ஆனதுக்கப்புறம் பிளாசண்டாலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுரக்கிற ஒரு வகையான ஹார்மோனை தான் நம்ம hcg ஹார்மோனுன்னு சொல்கிறோம். இதுதான் ப்ரெக்னென்சி பாசிட்டிவாக நெகட்டிவானு நமக்கு காட்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹெல்தியான ப்ரெக்னென்சியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த வகையான hcg hormone ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான hcg ஹார்மோனை வச்சு ப்ரெக்னென்சி பாசிட்டிவாக நெகட்டிவானு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நான் ப்ரெக்னென்ட் விமனோட உடம்புல இந்த hcg ஹார்மோனோட அளவு 5க்கும் கீழே இருக்கும். இதுவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமனோட உடம்புல இந்த hcg ஹார்மோனோட லெவல் 50க்கும் மேலே இருக்கும். இந்த மாதிரியான hcg test எடுக்க சொல்லி டாக்டர் யார் யாரையெல்லாம் ரெஃபர் பண்ணுவாங்க அப்படின்னா, பீரியட்ஸ் தள்ளி போயிடுச்சு, அதாவது 35 நாள்லேருந்து 40 நாள் வரையும் தள்ளி போயிடுச்சு, பீரியட்ஸ் ஆகலை, ப்ரெக்னென்சி கிட் வீட்டிலையே வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு லைன் டார்க்காகவும் இன்னொரு லைன் லைட்டாகவும் தெரியுது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ப்ரெக்னென்சி கிட்டில் 2 லைன் டார்க்காக தெரியுது ஆனால் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது சாக் தெரியல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரியான hcg hormone டெஸ்ட்டை எடுக்க சொல்லி டாக்டர் ரெஃபர் பண்ணுவாங்க. இதை வச்சு இந்த ப்ரெக்னென்சி பாசிட்டிவாக நெகட்டிவாக இல்லை இது கரெக்டாக மெயின்டைன் ஆகிற, ஐ மீன் ஹெல்த்தியாக மெயின்டைன் ஆகிற ப்ரெக்னென்சி தானா அப்படிங்கிற எல்லாத்தையுமே டாக்டர் இந்த டெஸ்ட்டை வச்சு மட்டும்தான் Confirm பண்ணி சொல்லுவாங்க. அதாவது ஒன்ஸ் இந்த டெஸ்ட் நம்ம எடுக்கிறோம், இன்றைக்கி 45 நாள் ஆயிடுச்சு, நம்ம இந்த டெஸ்ட்டை எடுத்து பார்க்கும்போது நமக்கு ஹெச்சிஜியோட அளவு 50க்கும் மேலே இருக்குது, 100க்கும் மேலே இருக்குன்னா அது Confirm பாசிட்டிவ் தான். ஆனால் அதோடு இது நிற்கக்கூடாது. அகெயின் 2 நாளைக்கு ஒரு முறை எடுக்கும்போது ஆல்ரெடி இருந்த அளவை விட 2 மடங்காவது அதிகமாக இருந்திருக்கணும். அப்படி ஆகிக்கிட்டே இருந்தால் தான், ஐ மீன் டாக்டர் எப்பொழுதுமே ஒரே ஒரு தடவை டெஸ்ட் எடுக்க சொல்லி Confirm பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி டவுட்டாக இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெலாம் 2 நாளைக்கு ஒரு முறை, 2 நாளைக்கு ஒரு முறை எடுக்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படி எடுக்கும் போதெல்லாம் இந்த hcg ஹார்மோனோட அளவு ட்ராப் ஆகாமல் ரெட்டிப்பு ஆகிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஆகிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ரெக்னென்சி ஒரு ஹெல்த்தியான ப்ரெக்னென்சின்னு டாக்டர் எடுத்துப்பாங்க. அதாவது அபார்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி டாக்டர் எடுத்துக்குவாங்க. இல்லை இப்போ நாங்கள் இன்றைக்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், ஒரு 54 ஒரு 56 இருக்குது, இதுவே 2 நாளைக்கு அப்புறம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதை விட அந்த லெவல் குறைஞ்சிருச்சு, ஒரு 40ஆக குறைஞ்சிருச்சு, ஒரு 30ஆக குறைஞ்சிருச்சு அப்படின்னா இது வந்துட்டு ப்ரெக்னென்சியே இல்லை, அபார்ஷன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஸோ ஒரு தடவை நீங்கள் HCG test எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட அளவு ஒரு 150 200 தாண்டிருச்சுன்னா Confirm பண்ணிக்கலாம், இது ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் தான் Confirm பண்ணிக்கலாம். இல்லை ஒரு 100க்குள்ளே தான் இருக்குது, ஒரு 55 இருக்குது, ஒரு 60 இருக்குது, ஒரு 80 இருக்குது அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை, 2 நாளைக்கு ஒரு தடவை வெயிட் பண்ணி அகைன் அண்ட் அகைன் நம்ம இந்த HCG டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணி அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ பேபிக்கு பிளான் பண்ணுறவங்க ஒன்ஸ் நீங்கள் கிட்ட வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது செகண்ட் லைன் ஃபெயிண்ட் லைனாக இருக்குது, ஆனாலும் எங்களுக்கு பீரியட்ஸ் ஆகலை, இது ப்ரெக்னென்சி தானா இல்லை வேறு எதுக்காவது பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் குழப்பிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். ஒன்ஸ் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போங்க. ஹாஸ்பிட்டல் போய் இந்த HCG hormone test எடுக்கும்போதே உங்களுக்கு ஓரளவுக்கு இது ப்ரெக்னென்சியா இல்லை இது ஹெல்த்தியான ப்ரெக்னென்சியா இல்லை அபார்ஷன் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ வீட்டில் இருந்தே ஸ்ட்ரெஸ் ஆகிறத விட்டுட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போய் அதை டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. Thank you.